பெரம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த தொன்போஸ்கோ வரை மீஞ்சூர் செல்லக்கூடிய பேருந்தில் வந்தேன். இந்த இடம் தொன்போஸ்கோ பேருந்து நிறுத்தம். இங்கே தான் நான் தற்பொழுது நிற்கிறேன். அந்த பேருந்தில் ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். அது என்னவென்றால் ஒரே ஒரு வார்த்தை தான், கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று. கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று. அவருடைய அறியாமையை பார்த்து வியக்கிறேன். அறிந்தவர் போல் இருக்கவில்லை, அறியாமைதான். கடவுளுக்கு நன்றி சொல்வது போல ஒரு பாறாங்கல்லுக்கும் நீங்கள் நன்றி சொல்லலாம். ஏனென்றால் கடவுள் கேட்க மாட்டார், காது கிடையாது. பாறாங்கல்லுக்கும் காது கிடையாது. அதனால் நீங்கள் பாறாங்கல்லிலும் நன்றி சொல்லலாம். இது எனது கருத்து தான், அது உண்மையும் கூட. கடவுள் என்றால் கடந்து உள்ளே செல், உனக்குள் என்ன இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளாத வரை நீ கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். ஆனால் நீ வாங்கக்கூடிய பொருளாகட்டும் அல்லது எதுவானாலும் அது யாரோ ஒருத்தன் தயாரித்து கொடுக்கிறான். பூமி விளைகிறது, வானம் பொழிகிறது. எதற்கு கடவுளை நீ வணங்குகிறாய்? எதற்கு கடவுளுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும்? உழைக்கிற வர்க்கத்திற்கு நன்றி சொல், உழைப்பாளிக்கு நன்றி சொல், உழவனுக்கு நன்றி சொல், சூரியனுக்கு நன்றி சொல், வானத்திற்கு நன்றி சொல், மேகத்திற்கு நன்றி சொல், மலைக்கு நன்றி சொல். இதெல்லாம் இருக்கிறது, உனக்கு தருகிறது, தண்ணீர் தருகிறது, சூரியன் வெளிச்சத்தம் தருகிறது. இதை இதற்கெல்லாம் நன்றி சொல்லாமல் நீ கடவுளுக்கு நன்றி சொல் என்பது அதனுடைய விளக்கம் என்ன என்றால் அறியாமைதான். நீ அறியாமை இருப்பவர்கள்தான் தொண்ணூத்தொன்பது விழுக்காடு மக்கள் இருக்கிறார்கள். அறிந்தவர்கள் வெகு சிலரே. ஆதலினால் ஆராய வேண்டும். எது இருக்கிறதோ அது இருக்கும், எது இல்லையோ அது இல்லை. அதுதான் அதனுடைய கருத்து. நீ சும்மாவே கடவுளுக்கு நன்றி சொல், நன்றி சொல்ல வேண்டும் கடவுளுக்கு என்றால் அது உன்னுடைய மடநம் மட மடத்தன்மையை தெரிவிக்கிறது.
மடமையை தெரிவிக்கிறது. நீ தெரிந்தவனாகவே இல்லை, நீ ஒரு பகுத்தறிவு இல்லை, அறிவும் இல்லை, பகுத்தறிவும் இல்லை. என்ன செய்வது? நான் இது போலத்தான் சொல்ல வேண்டுமே தவிர இதை நான் பேருந்தில் சொன்னால் சண்டைக்கு வருவார்கள். நீ என்ன நாத்திகனா, பெரியார் வாசனா என்பார்கள். கௌதமர் பற்றி இவர்களுக்கு தெரியாது, மகாவீரர் பற்றி இவர்களுக்கு தெரியாது, வேதத்தில் என்ன நடந்தது என்றும் இவர்களுக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக சொல்வது கடவுளுக்கு நன்றி சொல். இவர்களெல்லாம் மூடர்கள்தான். கோபப்படாதீர்கள் நண்பர்களே, இதெல்லாம் பொதுவாக சொல்லக்கூடியதுதான். கடவுளுக்கு நன்றி. இதோ விமானம் விமானத்தில் இரநூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. பல நாட்டவர்கள், போர்ச்சுகல் நாட்டு, அதுக்கப்புறம் இங்கிலாந்து. எதுக்கு ஏன் இறந்து போனாங்க? கடவுள் காப்பாற்றினாரா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒருவர் தப்பித்து கொண்டார், அது அவருடைய நம்பிக்கை. எப்படியாவது நம்ம வந்து கீழே விழுந்தாவது காயப்பட்டாலும் நம்ம அதில் பிழைத்து கொள்ள வேண்டும் என்று உறுதியோடு அதிலிருந்து கீழே விழுந்தார், காயப்பட்டார், அனுமதிப்பட்டுள்ளார். அவர்தான் அந்த தன்னம்பிக்கையைத்தான் நாம் பாராட்ட வேண்டும், கடவுளுக்கு அல்ல. எனவே நண்பர்களே, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் உண்மையான விஷயம் இதுதான், நான் சொல்வதுதான் உண்மை. நீங்கள் அதற்காக ஆராய வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். அது தெரியாத வரை நீங்கள் இருளில்தான் இருப்பீர்கள், கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள்.